YouTubeReviewers பற்றியான ஒரு neeya naana அது. அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொன்னாங்க. நான் என்னுடைய தரப்பு கருத்து சொன்னேன். இன்னும் சினிமா பார்க்குறதுங்கிறது அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சு இன்னைக்கு. டிக்கெட் வேறு விலை மட்டும் இல்லை இல்லை அதுக்கு நம்ம போகிறது, ஃபேமிலி அழைச்சிட்டு போனோம்னா அதுக்கான அமௌண்ட்டு அதெல்லாம். அப்போ ஒரு படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சாதான் எல்லாரும் படத்துக்கு போகணும்னே விருப்பப்படுறாங்க. அப்போ அது நல்லா இருக்குதா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்கிற ஒரு பொறுப்பு அவங்க கிட்ட இருக்குது, YouTubeReviewers கிட்டேயும் இருக்குது. சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு தயாரி ஒரு இயக்குனரினுடைய கனவு, அதுக்கு ஒரு தயாரிப்பாளர் அணுகிறாங்க, அவங்க நடிகர்களை வச்சு ஒரு படம் பண்றாங்க. எத்தனையோ சவால்கள் தாண்டி தான் அந்த படங்கள் பண்றாங்க. நீங்க வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நான் டிக்கெட் கொடுத்துட்டேன், டிக்கெட்டுக்கு கொடுத்துட்டேன், நான் என்ன வேணாலும் பேசுவேன் அப்படின்னு சில நேரங்கள்ல அந்த வரைமுறை தாண்டி பேசுறது. ஃபிலிம் ரிவ்யூ அப்படிங்கிறது வந்து சாதாரணம் கிடையாது. மற்ற நாடுகள்ல வந்து அதுக்கான கோர்ஸே இருக்குது. மிக பல வருடங்களாக எழுதிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. எப்படி ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணணும்னு புத்தகங்கள் வந்திருக்குது. அப்போ அதுக்கு ஒரு பெரிய பொறுப்புணர்வு இருக்கிறதுனால தானே அது அத்தனை கோடி பணம் வந்து அதற்கு செலவு பண்றாங்க. அப்படிங்கும்போது அதை பற்றி நீங்க பேசுற ஒரு பத்துல இருந்து பதினைந்து நிமிடம் அப்படிங்கிறது உங்க கையில இருக்கிற ஒரு பொறுப்பு.
புழுச்சட்டை மாறனதாக இருக்கும். வந்து அவர் நேற்று இது நிகழ்ச்சியில் வரலன்னு நினைக்கிறேன். அவரோட ரிவ்யூ பற்றி உங்கள் அபிப்பிராயம்?
ப்ளூ சட்டை மாறன் மட்டுமல்ல, இன்னும் சிலர் அவர் என்ன பண்ணியிருக்க, என்ன மாற்றம் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் சொல்லணும். நாம நம்ம ஒரு படம் எடுக்கும் பொழுது இந்த படத்துக்கு இது மாதிரியான ரிவ்யூ வரும் அப்படிங்கிற ஒரு சின்ன பயமும் இருக்கணும் இயக்குனர்கள் கிட்ட. அந்த பயத்தையே வந்து சில நேரங்கள்ல இவர்களை போன்றவங்க ஏற்படுத்துறாங்க. அது ஒரு வகையில நல்லது. இன்னொரு பக்கம் அது ஒரு விமர்சனத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நூற்றி பத்து வருட தமிழ் சினிமாவினுடைய ஹிஸ்டரி தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது இயக்குநர்களை பத்தியாவது தெரிஞ்சிருக்கணும். அவங்க என்ன படம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். வெறும் கருத்து சொல்கிற விமர்சகர்கள் கிட்ட சில இயக்குநர்கள் பேர் சொன்னா அவங்க தமிழ் சினிமால இருந்திருக்கிறாங்களாங்கிற கேள்வி வரும். சில ஒளிப்பதிவாளர்கள் பேர் தெரியாது, சில எடிட்டர்ஸ் பெயர் தெரியாது. இந்த அடிப்படை தெரியாம இதெல்லாம் தெரியணுமான்னு கேட்பாங்க.
தமிழ் சினிமா ஆய்வுலகில் கடந்த சில வருடங்களாக தனிமுத்திரை பதித்து வரும் எழுத்தாளர் ஜா. தீபா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று neeya naana நிகழ்ச்சி வந்து அந்த யூடியூப் விமர்சகர்கள் வெஸ் திரைத்துறையினர் அப்படின்னு நடந்ததில் வந்து நீங்கள் பேசின சில காட்சி துண்டுகள் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு, பார்த்துருப்பீங்க வந்து. ஸோ அந்த neeya naana நிகழ்ச்சி என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் சுருக்கமாக சொல்ல முடியும்?
YouTubeReviewers பத்தியான ஒரு neeya naana அது. அதுல வந்து அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொன்னாங்க. நான் என்னுடைய தரப்பு கருத்து சொன்னேன். இன்னைக்கு யூடியூப் ரிவ்யூ எப்படி இருக்குதோ என்னுடைய ஆதங்கத்தை தான் நான் பதிவு பண்ணேன். இன்னும் நல்லா இருக்கலாமே, ஏன்னா அவ்வளோ ஃபாலோயர்ஸ் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறாங்க. இன்னும் சினிமா பார்க்கறதுங்கிறது அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சு. இன்னைக்கு டிக்கெட் வேற விலை மட்டும் இல்லை இல்லை அதுக்கு நம்ம போகிறது ஃபேமிலி அழைச்சிட்டு போனோம்னா அதுக்கான அமௌண்ட்டு அதெல்லாம். அப்போ ஒரு படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சா தான் எல்லாரும் படத்துக்கு போகணும்னே விருப்பப்படுறாங்க. அப்போ அது நல்லா இருக்குதா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்கிற ஒரு பொறுப்பு அவங்க கிட்ட இருக்குது, YouTubeReviewers கிட்டேயும் இருக்குது. ஒரு இப்போ பத்திரிகைகள்லாம் ஒரு வாரம் நம்ம காத்திருக்கணும் அந்த படத்தினுடைய ரிசல்ட் வர்றதுக்கு. இவங்க உடனே உடனே வெள்ளிக்கிழமை காலையிலனா மத்தியானம் போட்டுடுறாங்க. அப்போ அவர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறதும், இது தவிர வந்து ஒரு ரிவ்யூங்கிறது இதை தாண்டியுமே இருக்கலாமே. சினிமாங்கிறத ஜஸ்ட் லைக் that handle பண்ண வேணாம். அது வந்து அது ஒரு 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 ஆர்ட் ஃபார்ம் வித் இதுவும் சேர்ந்தது, ஒரு கமர்ஷியலும் சேர்ந்தது. அதுக்காக அது அப்படியே அவ்வளவு சுலபமாக கையாள வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வும் இருக்கலாம் அப்படிங்கிறதோட ஆதங்கம் தான் நான் நேற்று பேசினது.
இப்போ இப்போ இருக்கிற YouTubeReviewers பற்றினா பொதுவாக உங்களோட பார்வை என்ன?
பொதுவாக சிலர் பேர் நல்லா பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்குது, அவங்களுக்கு நிஜமாவே அந்த சினிமா மேலே ஒரு நிஜமான அக்கறை இருக்குது, நல்ல படங்கள் வரணும்னு நினைக்கிறாங்க. சிலர் பரபரப்புக்காகவும் ரிவ்யூஸ் பேசுகிறாங்க. சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு தயாரி ஒரு இயக்குனரினுடைய கனவு, அதுக்கு ஒரு தயாரிப்பாளர் அணுகிறாங்க, அவங்க நடிகர்களை வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க. எத்தனையோ சவால்கள் தாண்டி தான் அந்த படங்கள் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நான் டிக்கெட் கொடுத்துட்டேன், டிக்கெட்டுக்கு கொடுத்துட்டேன், நான் என்ன வேணாலும் பேசுவேன் அப்படின்னு சில நேரங்களில் அந்த வரைமுறை தாண்டி பேசுறது அப்படிங்கிறது கொஞ்சம் தவறாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்கும்போது நம்ம மனதுலேயும் கோபம் இருக்கும். சில படங்கள் நம்மளை ஏமாற்றும், ஏன் இப்படி பண்ணியிருக்கிறாங்கங்கிற கோபம் இருக்கும், ஆதங்கம், வருத்தம் எல்லாமே இருக்கும். ஆனால் அதை வெளிப்படுத்துகிற விதம்னு ஒன்று இருக்குது. அது நான் டிக்கெட் கொடுத்து பார்த்துட்டேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப தரக்குறைவாகவும் மட்டமாகவும் சில சமயங்களில் தனிநபர் தாக்குதலாகவும் ஆயிடுது இல்லை. அந்த நேரத்தில் அது தவிர்க்கலாம் அப்படின்னு தோணும். நீங்கள் நடிகர்களை பாராட்டவும் வேணாம், தூற்றவும் வேணாம், போற்றவும் வேணாம். அந்த கதாபாத்திரத்துக்கு அவங்க எப்படி பண்ணியிருக்கிறாங்கங்கிறது தான் ஒரு சினிமா ரிவ்யூவாக இருக்க முடியும். அதை கடந்து நீங்கள் அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம் எது பேசினாலும் அந்த ஃபிலிம் ரிவ்யூக்குள்ளே வராது. ஏன்னா எப் நம்மளுக்கு ஒரு பெரிய ஃபிலிம் ரிவ்யூ அப்படிங்கிறது வந்து சாதாரணம் கிடையாது. மற்ற நாடுகளில் வந்து அதுக்கான கோர்ஸே இருக்குது. மிக பல வருடங்களாக எழுதிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. எப்படி ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணணும்னு புத்தகங்கள் வந்திருக்குது. அப்போ அதுக்கு ஒரு பெரிய பொறுப்புணர்வு இருக்கிறதுனால தானே அது அத்தனை கோடி பணம் வந்து அதற்கு செலவு பண்றாங்க. அப்படிங்கும்போது அதை பற்றி நீங்க பேசுற ஒரு பத்துல இருந்து பதினைந்து நிமிடம் அப்படிங்கிறது உங்க கையில இருக்கிற ஒரு பொறுப்பு. இத்தனை பேர் உங்களை ஃபாலோ பண்றாங்கங்கிறது அப்படிங்கிறது அது சாதாரணம் இல்லை. அதை சரியா பயன்படுத்தாம தனிநபர் தாக்குதலுக்குள்ள சில சமயங்கள் போகும்போது அது வேண்டாம். அது சினிமாவுக்கு ஆரோக்கியம் கிடையாது, சினிமா துறைக்கும் எந்த உதவியும் கிடையாது, பாக்குறவங்களுக்கும் அது தேவையில்லையா. அவங்களுக்கு யார் எப்படி இருந்தா என்ன, அவங்களுக்கு தேவை ஒரு இரண்டரை மணி நேரம் பொழுதுபோக்கோ அல்லது அந்த படம் என்ன சொல்லுதோ அதனுடைய எமோஷனை அவங்க எடுத்துக்கிறது மட்டும்தான் ஆடியன்ஸுக்கும் அதுக்குமான கனெக்ஷன். அதற்கு பின்னாடி இருக்கிற எதுவுமே இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு மாறும். அதை நம்ம பெருசுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
இன்னைக்கு யூடியூப் விமர்சகர் அப்படின்னா உடனே பலருக்கு ஞாபகம் வருது அந்த புழுச்சட்டை மாறன் தான் இருக்கும். அந்த அவர் நேற்று இது நிகழ்ச்சியில் வரலன்னு நினைக்கிறேன். அவரோட ரிவ்யூ பற்றி உங்கள் அபிப்பிராயம்?
எனக்கு அவர் நண்பர் தான். சொல்லப்போனா அவருடைய அவர் வந்து படம் இயக்கி வெளியிடும் போது ரொம்ப சிலரை மட்டும்தான் அவர் ப்ரிவியூக்கு கூப்பிட்டு இருந்தாரு, என்னையும் அழைச்சிருந்தாரு. நல்ல நண்பர் எனக்கு. ஆஹ் அதனால அவருடைய ரிவ்யூல எனக்கு இருந்த மாற்று கருத்து எல்லாமே நான் அவர்கிட்டயே நேரடியாவே சொல்லியிருக்கேன். இன்னொன்னு ஒண்ணு பார்க்கணுங்க, ப்ளூ சட்டை மாறன் மட்டுமல்ல, இன்னும் சிலர் ஆஹ் அவர்கள் அவர் என்ன பண்ணியிருக்க, என்ன மாற்றம் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் சொல்லணும். நாம நம்ம ஒரு படம் எடுக்கும் பொழுது இந்த படத்துக்கு இது மாதிரியான ரிவ்யூ வரும் அப்படிங்கிற ஒரு சின்ன பயமும் இருக்கணும் இயக்குனர்கள் கிட்ட. அந்த பயத்தையே வந்து சில நேரங்கள்ல இவர்களை போன்றவங்க ஏற்படுத்துறாங்க. அது ஒரு வகையில நல்லது. இன்னொரு பக்கம் அது அத்துமீறி போகும்போது தான் நமக்கு வந்து இது வேண்டாம், அவர் தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு தோணும். ஸோ இதுல ரெண்டுமே இருக்கு. ஒரு ரிவ்யூங்கிறது எப்படி வேணாலும் இது அவருடைய பாணி, அது இப்படி அவர் பேசுறது அப்படிங்கிறது அவருடைய பாணி. அவர் அது ஹிட் ஆகும்னு நினைச்சு ஆரம்பத்துல பண்ணாரா அல்லது சாதாரணமா பண்ணாராங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அது அவருடைய யூஎஸ்பியா மாறிடுச்சு. அதை அவர் வந்து ஃபாலோ பண்றாரு. அதுல நம்மளுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம் அல்லது விட்டுறணும். அவரும் கொஞ்சம் சில இடங்கள்ல வந்து அவருக்கே தெரியும் நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி போறோங்கிறது அவருக்கும் தெரியும். இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம பண்றாருன்னு நினைக்கிறேன்.
குறிப்பாக வந்து பரத்வாஜ் ரங்கன், சுதீர் சீனிவாசன் அவங்கள கூட முக்கியமான விமர்சகர்களாக சொல்கிறாங்க.
நான் சொன்னேன் சில பேர் கன்ஸ்ட்ரக்டிவா பண்ணுவாங்கன்னு. அதுல பரத்வாஜ் ரங்கன் அவர்கள் உண்டு, ஸ்ருதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் உண்டு. இவங்க இவங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்னா, ஒரு படம் அப்படின்னு எடுத்துக்காம அந்த படத்தை வந்து எது சரி எங்க தவறா போச்சு அப்படிங்கிறத ரொம்ப சரியா சொல்லணும். ஒரு விமர்சகருடைய வேலை வந்து தவறா போன இடத்துல இப்படி பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றது அவங்களுடைய வேலை இல்லை. இந்த இடத்துல நம்ம இப்படி எதிர்பார்த்தோம், இந்த இடத்துல தவறி இருக்குது, இந்த இடத்துல வந்து ஒரு பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸோட அவங்க சொல்லி இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் இது பெட்டர்மெண்ட் ஆகி இருந்திருக்கலாங்கிற அவங்களுடைய ஆதங்கம் இரண்டு பேரோடதுலயுமே இருக்கும். கொஞ்சம் அவங்களுடைய பார்வை கொஞ்சம் ஆழமானதாக இருக்கும். எனக்கு அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடித்த ஒரு ரிவ்யூவர்ஸ்.
மேலை நாடுகளில் வந்து ரிவ்யூவர்ஸுக்குன்னு தனி கோர்ஸே இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதை மாதிரி ஒரு முறையான விமர்சகர்கள் இங்கே உருவாகி வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஒன்று வந்து திரைப்படம் தானே அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு, அது யார் வேணாலும் பேசிடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அப்படி இல்லை, இது வந்துட்டு எல்லாருமே நீங்க படம் பார்க்குற எல்லாருமே வந்து அதை பற்றியான ஒரு ஒப்பீனியனோட தான் வருவாங்க வெளியில. அப்போ அது இல்லை, அதை தாண்டி அது ஒரு நீங்க ஒரு விமர்சனத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நூற்றி பத்து வருட தமிழ் சினிமாவினுடைய ஹிஸ்டரி தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது இயக்குநர்களை பத்தியாவது தெரிஞ்சிருக்கணும். அவங்க என்ன படம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். நான் ஹிஸ்டரின்னு சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முதல் அப்படி அப்படி நான் சொல்ல வரல, எங்கிருந்து எங்க வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு டிராவல் தெரியணும்.
ஒரு படத்தை நீங்க பார்க்குற விதத்துல ஒரு மாற்றம் இருக்கணும். இது எல்லாத்துக்குமே ஒரு பயிற்சி தேவை, இது எல்லாத்துக்குமே ஒரு அனுபவம் தேவை. ஸோ இங்க வந்து ஒரு கருத்து சொல்றதுக்கும் விமர்சனத்துக்குமான வித்தியாசமே தெரியாம போயிடுச்சு. எல்லா கருத்துக்களும் விமர்சனமா பார்க்கப்படுது. அப்படி இல்லை, அதற்கு ஒரு உழைப்பை நீங்க கொடுத்துதான் ஆகணும். இத்தனை வருடங்கள் நீங்க சொன்ன இரண்டு பேருமே, சுதீரும் சரி திரு பரத்வாஜ் ரங்கனும் சரி, பல வருடங்கள் சினிமால இருக்கிறாங்க. அது சார்ந்து அவங்க வந்து வேலை பார்த்துருக்குறாங்க, நிறைய படங்கள் பார்த்துருக்குறாங்க. இப்போ நம்ம ஒரு இயக்குனர் பெயரோ ஒரு ஒளிப்பதிவாளரினுடைய பெயரோ நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு தெரியுது. இது இல்லாம வெறும் கருத்து சொல்கிற விமர்சகர்கள் கிட்ட சில இயக்குனர்கள் பேர் சொன்னா அவங்க தமிழ் சினிமால இருந்திருக்கிறாங்களாங்கிற கேள்வி வரும். சில ஒளிப்பதிவாளர்கள் பேர் தெரியாது, சில எடிட்டர்ஸ் பெயர் தெரியாது. இந்த அடிப்படை தெரியாம இதெல்லாம் தெரியணுமான்னு கேட்பாங்க. இது தெரியணும், தெரிஞ்சா நல்ல விமர்சகராக இருக்க முடியும். இதற்கான பயிற்சி தேவை. இந்த பயிற்சியை வந்து ரொம்ப சின்சியரா யார் பண்றாங்க அப்படிங்கிறது தான். அதை பண்றவங்க அந்த முறையான பயிற்சி, அதை தான் பயிற்சின்னு சொல்றது. இதை பற்றி தெரிந்து நீங்க தெரிய தெரிய நீங்க நிறைய படங்கள் பார்க்க பார்க்க உங்களுடைய நாட்களில் பல மணி நேரங்கள் நீங்க அதற்கு செலவு பண்ணும்பொழுது, அது சார்ந்த புத்தகங்கள் படிக்கும்போது, நிறைய படங்கள் பார்க்கும்போது அப்பதான் அதுக்கு குறித்தான அறிவு வரும். ஒரு படத்தை பார்த்துட்டு கருத்து சொல்றது அப்படிங்கிறது வந்து கடந்த பத்து வருடங்களாக வந்த படங்களை மட்டும்தான் நாங்க பார்த்திருக்கோம், அதற்கு முந்தைய வந்ததுல நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்ன விமர்சகர்கள் எனக்கு தெரிஞ்சிருக்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிம்பாங்க. இந்த பத்து வருடம் அல்ல சினிமா அப்படிங்கிறது, அதற்கு முந்தி இருக்குது, இந்திய படங்கள் இருக்குது, மற்ற ரீஜனல் லாங்குவேஜ்ல என்ன நடந்துட்டு இருக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியணும். இத்தனை வருஷம் பெரிய உழைப்பை கோரக்கூடியது விமர்சகன் விமர்சனம் அப்படிங்கிறது. அதற்கான பயிற்சி இங்க யாருமே தரமாட்டாங்க, நாம தான் எடுத்துக்கணும், நாம தான் பண்ணணும்.
ஆனால் அதுக்கான தேவை இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகைகளில் வந்து விமர்சனங்கிறது ஒரு ஒரு பக்கம்தான். ரொம்ப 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 விரிவாக நீங்கள் ஆழமான விமர்சனம் அப்படிங்கிறது இங்கே வந்து அப்படி அப்படி எழுதுகிற பத்திரிகைகள் ஒரு சிறு பத்திரிகைகளாக தான் இருக்குது. வந்து பெரும் பத்திரிகைகள் ஒரு பக்கம் தான் வருது. அது மாதிரி படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படி சின்ன சின்னதாக சொல்லிட்டு போகிற விமர்சகர்களுக்கு தான் அதிகமான வியூவர்ஸும் இருக்காங்க, அவ்வளோ வியூஸும் போகுது வந்து. ஸோ அது அந்த தேவை இல்லாததுனாலேயே அந்த விமர்சகர்கள் உருவாகி வரலன்னு நினைக்கிறீங்களா?
தேவையில்லை அப்படின்னு கிடையாது, அதற்கு உழைக்க தயாரா இல்லை. எனக்கு அதுதான் எப்பவுமே தோணும். ஆஹ் இப்போ வியூஸுக்காக இந்த வாரம் இந்த வியூஸ் நம்மளுக்கு, திருப்பி அடுத்த வாரம் வேற படம் வேற வியூஸ். அதை தாண்டி இப்போ நீங்க பழைய விமர்சனம்லாம் நீங்க படங்களுக்கு கொடுத்த விமர்சனம், அறந்தை நாராயணன் அவர்கள்லாம் நிறைய விமர்சனம் எழுதியிருக்கிறார் அவருடைய படங்கள். அதுக்கப்புறம் திரு தியோடர் பாஸ்கரன்லாம் வந்து இந்திய படங்கள் பற்றி எழுதியிருக்கார், அவர் நாடகங்கள் குறித்தே எழுதியிருக்கிறாரு. ஆஹ் வெங்கட் சாமிநாதன் அவர்கள் தொடர்ந்து எழுதிட்டு வந்திருக்கிறாங்க. ஆஹ் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்கள் வந்து எண்பதுகளின் சினிமான்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. அப்போ அவர்கள் எல்லாருமே அதை பார்த்து எழுதியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு டாக்குமெண்ட் ஆகுது இல்லையா, ஒரு ஆவணம் ஆகுது இல்லை. நீங்க இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபது காலகட்டத்துல இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து முப்பது வரைக்கும் இன்னைக்கு பண்ற ரிவ்யூஸை நான் ஒரு இரண்டாயிரத்தி ஐம்பதுல வர்றவங்க எடுத்து பார்க்கும் பொழுது அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆஹ் இல்லை எல்லாருமே ஒரே மாதிரி நீங்க பேசியிருக்கிறீங்க, இவர் சொன்னதை தான் அவர் சொல்லியிருக்காரு, அவர் சொன்னதை தான் இவர் சொல்லியிருக்காரு, வார்த்தைகள் தான் முன்ன பின்ன போயிருக்குது, ஆனா கண்டென்ட் இதுதான் அப்படின்னா அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. ஒரு விமர்சகராக இருக்க வேண்டியவர்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறது எதிர்காலத்திலே இது ஒரு ஆவணமாகவும் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்போட இருக்கணும். அதற்கான தேவை இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கானாலும் இருக்கும். அப்படி அப்படி நீங்க கொடுக்கும்போதும் வியூஸ் பார்க்கத்தான் செய்வாங்க. பார்க்க மாட்டேன்னு யாரும் சொல்ல போறது இல்லையே. அவங்களுக்கு தேவையா தேவைன்னா அவங்க பார்க்கத்தான் போறாங்க.
ஸோ அந்த வகையில் சில விமர்சகர்கள் பற்றி நீங்கள் சொன்னீங்க வந்து ஏற்கனவே நம்ம பரத்வாஜ் ரங்கன்லாம் சொன்னோம். வேறு உங்களை கவர்ற விமர்சகர்கள் வேறு யாருன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் பார்க்குறவங்கல்ல சரி இது நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறது.
இல்லை, பொதுவா இன்னும் சொல்லப்போனா நான் விமர்சனம் அதிகமா கேட்கறதே இல்லை கேட்கறது இல்லை. நான் படம் நான் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த ஒரு வரியோ சோசியல் மீடியால வர்ற வார்த்தைகள் இதுவோ கூட ரிவ்யூ கூட நான் படிக்க மாட்டேன். நானா தான் போய் பார்க்கணும்னு நினைப்பேன், எந்த படமாக இருந்தாலும். அதை மீறி நம்ம காதுல விழும், அது வேற. போயிட்டு வந்துட்டு சில பேர் மட்டும் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாம நினைச்சதை சொல்லியிருக்கிறாங்களா, அது நான் ப்ளூ சட்டை மாறனோடதையும் கேட்பேன், நான் பரத்வாஜ் ரங்கன் அவர்களோடதையும் கேட்பேன். அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவா இருக்குது இந்த படத்துல அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க விருப்பப்படுவேன், நான் கேட்பேன். இவங்களோடது தான் அப்படின்னு இல்லை, நான் எல்லாரோட ரிவ்யூவுமே நான் கேட்கறது உண்டு. ஆனா படம் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தேவைப்பட்டா.
அது மாதிரி இன்னொரு ஒரு கருத்து இப்போ வைக்கப்படுது, சோசியல் மீடியா விமர்சகர்கள் ஒரு அஜெண்டாவோட செயல்படுறாங்க அப்படின்னு. நேற்றுக்கு அந்த பெய்டு விமர்சனம் பற்றி இந்த நிகழ்ச்சி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. இன்னொன்று வந்தோன்னா அரசியல் எதிர்கருத்து கொண்டவங்க படம் வரும்போது அந்த படங்களை தோக்கடிக்கிற நோக்கத்தில் ஒரு பெரும் செயல்பாடுங்க நடக்குது அப்படிங்கிற மாதிரி முன்னாடி சூர்யாவுக்கு அந்த மாதிரி சொன்னாங்க. ஒரு படம் அரசியல் பேசுகிற அரசியலுக்கு எதிர் நிலைப்பாடு கொண்டவங்க ஒரு படத்தை தோக்கடிக்கிறதுக்காக செயல்படுறாங்க அப்படின்னு. அப்படி ஒரு அஜெண்டாவோட விமர்சகர்கள் செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, சில விமர்சகர்களுக்கு அது பண்றாங்க. அது நம்ம பார்க்கும்போதே தெரிய வருது. இங்க விமர்சனம் அப்படிங்கிறது ஒரு YouTubeReviewers மட்டுமல்ல, ஆஹ் சில சமயங்கள்ல வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸுமே அதை செய்யத்தான் செய்யறாங்க.
ஸோ அந்த வகையில் ஒரு படத்தோட வெற்றி தோல்வி எந்த அளவுக்கு விமர்சனங்கள், குறிப்பாக யூடியூப் விமர்சனங்கள் பாதிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இருக்குது விமர்சனத்துடைய பங்களிப்பு கொஞ்சம் இருக்கதான் செய்யுது. இதை கடந்து ஒரு படத்தினுடைய வெற்றி தோல்வியை விடுங்க, ஒரு படம் வந்து நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்றது விமர்சனம்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி, இவங்களே பார்க்கறதுக்கு முன்னாடி படத்தை முதல்ல போய் பார்க்குற சினிமா ஆர்வலர்கள் எங்கேயுமே உண்டு, இந்தியா முழுக்க உண்டு. அவங்க வந்து எந்த படமா இருந்தாலும் போய் பார்த்துருவாங்க, படத்தை பார்த்துருவாங்க. அவங்க தான் சொல்லுவாங்க மற்றவங்களுக்கு இது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு. அவங்க மூலமா தான் ஒரு படங்கள் வந்து ஒரு வெற்றி தோல்வி தீர்மானிக்குது. அதற்கப்புறம் தான் வந்து விமர்சகர்களுடைய இடம்லாம் வருது. தனக்கு அந்த ரசிகர்கள் வந்து நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம், நம்ம கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. ஆனா அவங்க அவ்வளவு அர்ப்பணிப்போட போய் படத்தை பார்ப்பாங்க. ஏன் பார்க்குறாங்க? நம்ம கேள்விப்படாத படங்கள்லாம் அவங்க பார்த்துருப்பாங்க. அவங்க தான் தீர்மானிப்பாங்க ஒரு படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறாங்க. அந்த இடத்த இப்ப கொஞ்சம் இந்த யூடியூப் ரிவ்யூவர்ஸும் பிடிச்சிருக்காங்க.
ஆனால் வந்து ஒரு மோசமான ஒரு நல்ல படம், ஆனால் மோசமான ரிவ்யூ மூலமாக அந்த படத்தை ஓட விடாமல் பண்ணுறது, இல்லைன்னா ஒரு நல்லா இல்லாத படத்தை ஒரு பெய்டு விமர்சனத்து மூலமாக படத்தை ஓட வைக்க முடியுமா?
அது முடியாது, அது முடியாது.
ஏன்னா இப்போ நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஒரு படம் நல்லா சுமாரா இருக்கும், இல்லை ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எல்லாரும் அந்த யூடியூப் ரிவ்யூவை மட்டும் பார்த்துட்டு விட மாட்டாங்க. கீழே கமெண்ட்ஸ் என்ன வருதுன்னு நம்ம போய் பார்ப்போம். நிஜமாவே அவர் சொல்றது சரியா இல்லையாங்கிறது கீழே போடுற கமெண்ட்ஸ்ல தான் தெரியும். அதுல பெரும்பாலும் நிறைய பேர் ஆமா நல்லா இருக்குது நானும் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம கொஞ்சம் நம்புவோம். ஸோ அந்த இது அப்படிங்கிறது வந்து இந்த கா இது சொல்லுவாங்கல்ல, அந்த கார்ட்டூனுக்கெல்லாம் வெறும் படமா பார்த்தா புரியாது, அல்லது அதுல உள்ள வார்த்தைகளை பார்த்தா புரியாது. இரண்டையும் கனெக்ட் பண்ணாதான் நம்மளுக்கு அது புரியும். அதுதான் ஒரு நல்ல கார்ட்டூனுக்கான இதுன்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி வெறும் அந்த வீடியோ நம்மளுக்கு வந்து பத்த மாட்டேங்குது, கீழே கமெண்ட்ஸையும் சேர்த்து பார்க்க வேண்டி இருக்குது. அப்போ நம்ம புரிஞ்சிக்க முடியும் இவர் சரியாதான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு.
ஸோ இது வந்து உங்கள் லெவலில் வந்து ஒரு கொஞ்சம் நீங்கள் ஒரு ஆழமாக தெரிஞ்ச லெவலில் நீங்கள் பார்க்குறீங்க. வந்து சாதாரண வியூவர்ஸ் இருக்காங்கல்ல,
சாதாரண வியூவர்ஸும் கமெண்ட்ஸ் தான் பார்க்குறாங்க. நீங்க கமெண்ட்ஸுக்கும் கிட்டத்தட்ட அவ்வளோ ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க. அவர் சொல்றது கரெக்டாங்கிறது உடனே கீழே போய் படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்க. சில பேர் வந்து யாரும் போய் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால விரிவா கமெண்ட்லேயே எழுதுவாங்க, அவ்வளோ நல்லா எழுதுவாங்க அவங்க.
இல்லை நான் இப்போ ஒரு ரிவ்யூ பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த தக் லைஃப் படத்துக்கு வரதுக்கு முன்னாடி வந்து பப்ளிக் ரிவ்யூன்னு சொல்லி போடுறாங்கல்ல, அது படமே ரிலீஸ் ஆகலை.
ம்
ரிலீஸ் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ரிலீ வெளியாகிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே உதாரணமாக சிம்பு நடித்த ஏதோ ஒரு படத்தில் உள்ள ஒரு கருத்து சொன்னதை, அதுமாதிரி த்ரிஷா நடித்த படத்தில் உள்ள கருத்து சொன்னது.
ம்
ஸோ இப்படி அது மாதிரி மணிரத்னத்தோட படம், ஏஆர் ரஹ்மானோட மியூசிக், இப்படி அங்கங்கே இருந்து எடுத்து தொகுத்து ஒரு பப்ளிக் ரிவ்யூன்னு ஒன்று போட்டிருக்காங்க. போட்டு அது ஒரு ஆறு லட்சம் படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு ஆறு லட்சம் ரிவ்யூ போயிருக்கு வந்து.
ம் ம்
ஸோ இந்த அளவில் தான் பெரும்பான்மை வியூவர்ஸ் இருக்காங்களா?
இல்ல இல்ல அப்படி இல்லை. அது சில பேர் செய்யறாங்கங்க, அதை நம்ம தடுக்கவே முடியாது. அவங்க வியூஸுக்காக செய்யறது, அதை வச்சு நம்ம சொல்லிட முடியாது. ஜென்யூனா பண்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆஹ் சிலர்லாம் படம் வர்றதுக்கு முன்னாடி, இந்தியாவில ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஆஹ் வெளிநாட்டுல அங்க போய் பண்ணவங்க எல்லாம் இதுக்காக வேணுங்கிட்டு கிளம்பி போய் பண்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் ஜென்யூனா பண்றவங்க, ஜென்யூன் பப்ளிக் ரிவ்யூ சொல்றவங்க தான். இவங்களை வச்சு அவங்கள நம்ம எடை போட முடியாது. இவங்க எல்லா இடத்துலயும் இருப்பாங்க இந்த மாதிரி ஆட்கள்.
சோஷியல் மீடியாவில் வர ரிவ்யூஸில் எது சரியான ரிவ்யூ, அது எது எது உண்மையான ரிவ்யூ, எது பெய்டு ரிவ்யூ அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது.
ஒரு படம் அப்படிங்கிறது பொதுவாக உங்களுக்கு பிடித்த படம் எனக்கு பிடிக்காமையே போயிடலாம். ஒரு இண்டிவிஜுவல் கனெக்ஷன் தான் முதல்ல. ஒரு ஸ்க்ரீனுக்கும் நமக்கும் இருக்கிறது வந்து ஒரு இண்டிவிஜுவல் கனெக்ஷன். எத்தனை படங்கள் வந்து தோல்வி படமான போதும் எல்லாரும் பிடிக்கலங்கும் போது சிலருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்புறம் வந்து யாருக்குமே எல்லாருக்கும் பிடிச்ச படம் சில பேருக்கு பிடிச்சிருந்திருக்காது. அப்போ யாரும் வந்து தீர்மானிக்க முடியாது. இந்த ஒரு ஓரளவு நம்மளுடைய கருத்தை சொல்ல முடியும், அந்த படம் வந்து இப்படி இருக்குதுங்கிறத சொல்ல முடியும். மற்றபடி நம்ம தான் போய் அந்த படம் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம எப்படி பார்ப்போம் ஒரு படத்தை? ஒரு இயக்குனரை பார்ப்போம், இந்த இயக்குனர்னா நல்லா எடுத்திருப்பாரு, ஆஹ் இவர்கிட்ட இதை எதிர்பார்க்கலாம், இந்த நடிகர்னா நல்ல ஸ்கிரிப்டை தேர்ந்தெடுத்திருப்பாரு அப்படிங்கிற ஒரு அளவுகோல்ல தான் பார்க்குறோம். அதனால தானே புது படங்கள் வரும்போது, புது நடிகர்கள் வரும்போது நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாம போயிடுது. யாராவது திரும்ப திரும்ப சொல்லும் போதுதான் நம்ம நம்பி நல்லா இருக்குது போல அப்படின்னு போறோம். ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ்ட் ஆனவங்களுக்கு மேல நம்மளுக்கு ஒரு கருத்து உண்டு, ஒப்பீனியன் உண்டு இல்லையா, இவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு. அது சார்ந்துதான் நம்ம முதல்ல முடிவெடுப்போம், இந்த படம் பார்க்கறதா வேண்டாமா. அப்புறம் நம்ம வெயிட் பண்ணுவோம், யார் சொல்றாங்கிறத பொறுத்து. யார் வந்து ஒரு கிரெடிபிலிட்டி உண்டு பண்ணியிருக்கிறாங்களோ, இவங்க சொன்னா சரியா இருக்கும் சினிமாவை பத்தி, இவங்க சொல்லிட்டாங்க படம் நல்லா இருக்குன்னு அப்படிங்கிற கிரெடிபிலிட்டி யார் உருவாக்கி இருக்கிறாங்களோ அவங்க சொல்றதை போய் பாக்குறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு இங்க.
தமிழ் சினிமாவில் எழுத்தாளர்களோட குறிப்பாக திரைக்கதை வசனத்தில் எழுத்தாளரோட பங்களிப்பு அந்த மாதிரி பேசலாம். இப்போ தக் லைஃப் படம் வந்து படத்தை ஒட்டி வந்து என்னென்னா ஏற்கனவே மணிரத்னத்தோட சங்கரோட படங்களில் வந்து பாலகுமாரன், சுஜாதா மாதிரி எழுத்தாளர்களோட பங்களிப்பு இருக்கிற காலங்களில் அந்த படம் அவ்வளோ நல்லா இருந்தது. ஆனால் அது அவ்வளோ கச்சிதமாக இருந்தது. இப்போ அது அவங்களுக்கு அவங்க காலத்துக்கு பிறகு எங்கள் ரெண்டு பேருமே இந்த திரைக்கதையில் திணறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை பொதுவாக வைக்கப்படுது வந்து. இதுலேருந்து நம்ம தொடங்கலாம் வந்து. குறிப்பாக முதல்ல தக் லைஃப் பற்றி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படம் வந்த உடனே ரொம்ப நெகட்டிவான ரிவ்யூஸ் வந்துச்சு. அதுக்கு பிறகு ரொம்ப படம் பரவாயில்ல, இவங்க சொல்கிற மாதிரி இல்லை, அந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸும் நேரத்துலேருந்து வருது வந்து. உங்களுக்கு எப்படி இருந்தது படம்?